தமிழ்நாடு முழுவதும் விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் வேட்பாளர்களும் ஜனநாயக கடமையாற்றினர்.
வடசென்னை தொகுதி திமுக வேட்பாளர் கலாநிதி வீராசாமி சென்னை அண்ணாநகர் ரவுண்டானாவில் உள்ள கல்லூரியில் அமைக்கப்பட்ட வாக்குப்பதிவு மையத்தில் வாக்கினை செலுத்தினார். வாக்குப்பதிவு இயந்திரத்தில் கோளாறு காரணமாக சுமார் இருபது நிமிடங்கள் காத்திருந்து சரி செய்த பிறகு அவர் வாக்களித்தார். அதே தொகுதி அதிமுக வேட்பாளர் மனோ வண்ணாரப்பேட்டையில் உள்ள வாக்குப்பதிவு மையத்தில் தமது வாக்கை பதிவு செய்தார். மத்திய சென்னை திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் நந்தனத்தில் உள்ள வாக்குச்சாவடி மையத்தில் குடும்பத்தினருடன் சென்று வாக்களித்து ஜனநாயக கடமையாற்றினார்.
ட்விட்டரிலும் ஃபேஸ்புக்கிலும் தங்களை பெரிதாக ஆக்கிக் கொண்டு பூதகரமாக ஆக்கிக் கொண்டவர்களுக்கு சரியான பாடத்தை நாங்கள் புகழ கூட்டு போகிறோம். நடைமுறையிலே எதுவுமே செய்யாமல் தமிழ்நாட்டுக்கும் வெள்ளத்துக்கும் எதுவுமே செய்ய விட செய்யாமல் வெறுங்கையை வீசி கொண்டு வருபவர்களுக்கு எட்டு முறை வந்திருக்கின்றார் பிரதமர். வெறுங்கையோடு வந்தார். அவருக்கு அவரை திருப்பி வெறுங்கையோடு அனுப்புவோம். சென்ற முறையை விட இந்த முறை அதிக வாக்கு வித்தியாசத்தில் மத்திய சென்னை மட்டுமல்ல, தென் சென்னை மட்டுமல்ல, வட சென்னை, தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து நாற்பது தொகுதியிலும் சென்ற முறை விட அதிகமான வாக்கு வித்தியாசத்தில் திமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும்.
ஸ்ரீபெரும்புத்தூர் தொகுதி திமுக வேட்பாளரான டி ஆர் பாலு கோடம்பாக்கத்தில் தனியார் பள்ளியில் அமைக்கப்பட்ட வாக்குச்சாவடியில் வாக்கினை செலுத்தினார். திருச்சி தொகுதியில் போட்டியிடும் மதிமுக முதன்மைச் செயலாளர் துரை வைகோ சொந்த ஊரான தென்காசி மாவட்டம் கலிங்கப்பட்டியில் வரிசையில் நின்று தமது வாக்கினை செலுத்தி ஜனநாயக கடமையாற்றினார்.
ஜனநாயகம் மலர, அதே வேளையில் மதவாத பாசிச அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதத்தில் மக்கள் மிகவும் ஒரு மகத்தான ஒரு தீர்ப்பை அளிப்பார்கள் என நான் நூறு சதவீதம் நம்புகிறேன்.
நீலகிரி தொகுதி பாஜக வேட்பாளர் எல் முருகன் சென்னை கோயம்பேட்டில் உள்ள தெற்காசிய விளையாட்டு கூட்டமைப்பு வளாகத்தில் உள்ள வாக்குச்சாவடியில் தமது வாக்கினை பதிவு செய்தார். பெரம்பலூர் தொகுதியில் திமுக சார்பில் களமிறங்கியுள்ள அருண் நேரு சொந்த ஊரான திருச்சி மாவட்டம் லால்குடி அருகேயுள்ள சிறுவயலூர் வாக்குச்சாவடி மையத்தில் வாக்கினை செலுத்தினார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் சொந்த ஊரான அகத்தீஸ்வரம் பகுதியில் உள்ள வாக்கு மையத்தில் வாக்களித்து ஜனநாயக கடமையாற்றினார். அதேபோல கரூர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி தமது தொகுதிக்கு உட்பட்ட பெரிய திருமங்கலம் பகுதியிலுள்ள அரசு பள்ளியில் வாக்கினை செலுத்தினார். நெல்லையில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் பாளையங்கோட்டையில் தனியார் பள்ளியில் அமைக்கப்பட்ட வாக்கு மையத்தில் வாக்களித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.